ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மகாபெரிவா மகிமையில் இன்னைக்கு ஒரு அருமையான அனுபவம் உங்கள் எல்லாருக்கும் சொல்லலான்னு இருக்கேன். கும்பகோணத்தில் வாழ்ந்து வந்த திரு சதாசிவம் ஒவ்வொரு அனுஷ தினத்தன்னைக்கும் காஞ்சிபுரத்தில் பெரியவா இருக்கிறாரான்னு உறுதி செஞ்சுண்டு மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு கிளம்பிடுவார். வேறு எங்கேயாவது வெளியூர்களில் முகாமிட்டிருந்தால் அப்போ பயணிக்க மாட்டார், கிளம்ப மாட்டார். அப்படி ஒரு அனுஷ தினத்துக்கு முதல் நாள் மாலை பழங்கள் கல்கண்டு வாங்க போனவருக்கு ஒரு சின்ன அதிர்ச்சி. ஒரு கடையும் திறந்திருக்கலை, எல்லாம் மூடி இருந்தது. இவரோட முகத்தை பார்த்துட்டு ஒரு கீரை வியாபாரி, என்ன சாமி பையும் கையுமா கடைக்கு புறப்படுவியா? மெட்ராஸில் ஏதோ அரசியல் பிரச்சனையா, ஒரு கட்சிக்காரங்க கூட்டமாக திரண்டு வந்து எல்லா கடைகளையும் மூடச் சொல்லி உத்தரவு போட்டுட்டு போகிறாங்க. அட ஈஸ்வரா, வெளியூருக்கு பஸ் எல்லாம் போகாதோ என்று ஒரு கேள்வி போட்டார். கடைகளையே பூட்ட வச்சவங்க பஸ்ஸுங்களை போக விடுவாங்களா? பிறகு மனைவியிடம், என்ன ஜானகி இப்படி ஆயிடுத்து, நாளைக்கு அனுஷத்திற்கு காஞ்சிபுரம் போக முடியுமான்னு தெரியலையே, ஏன் இந்த சோதனை என்று கலங்கியவர் மகா சுவாமிகளை மனசுக்குள் நினைத்து பிரார்த்தித்து கொண்டார். பிராப்தம் இருந்தா அங்கே இருப்போம் என்று சொல்லிவிட்டு வாசலில் இரு பக்கத்தையும் பார்வையால் துழாவிக் கொண்டிருந்தார். வாசலில் நின்று கொண்டிருந்த சதாசிவத்தின் அருகே வெள்ளை நிற அம்பாசிடர் கார் ஒன்று வேகமாக வந்து நின்றது. பஞ்சகச்சம் அணிந்து தும்பைப்பூ மாதிரியான வெள்ளை நிறத்தில் சட்டையுடன் விபூதி தரித்த ஒருவர் காரிலிருந்து கீழே இறங்கினார். இறங்கியதை பார்த்ததும் சதாசிவ தம்பதிகளுக்கு ஒன்று புரியவில்லை. சார் நமஸ்காரம், என் பேரு சங்கரன், உள்ளே இருக்கிறது என் மனைவி, தஞ்சாவூர்லேருந்து வந்துட்டுருக்கோம். மனைவிக்கு திடீர்னு தலைவலி, அவளுக்கு நல்ல டிகிரி காப்பி சாப்பிட்டா சரியாயிடும். இன்னைக்குன்னு பார்த்தா ஹோட்டல் எதுவும் இல்லை. உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் ஸ்ட்ராங்காக காப்பி போட்டு கொடுக்க முடியுமா? தாராளமாக உள்ளே வாங்கோ, காப்பி என்ன டிஃபன் வேணும்னா கூட பண்ணித்தரேன், ரொம்ப கனிவாக சொன்னார் இவர். மணக்கும் காப்பியை குடித்துவிட்டு வாயார வாழ்த்தினார்கள். அப்ப சதாசிவம் கேட்கிறார், இப்ப எதுவரைக்கும் பயணப்பட்டுருக்கேள்? ஏன்னா ஒருவேளை சென்னை என்று சொன்னால் தொற்றி கொண்டு போகலாமேன்னு ஒரு நப்பாசை. அதுக்கு அவர் சொல்றார், அந்த சங்கரன்கிறவர் சொல்றார், நான் காஞ்சிபுரத்தில் பெரியவாளை தரிசிக்க போயின்னு இருக்கேன். ஆறு மாதம் ஆஸ்திரேலியாவில் இருந்து விட்டு போன வாரம் தான் தஞ்சாவூர் வந்தேன். நாளைக்கு அனுஷமாக இருக்கு, நீங்களும் வரேலா அப்படின்னு அவர் சொன்னபோது, அவர் அழைச்ச போது சதாசிவம் தம்பதிகளுக்கு அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இதுக்கப்புறமா எல்லாருமா கிளம்பி காஞ்சிபுரம் வந்து சேர்ந்தார்கள்.
நள்ளிரவு வேளையில் கார் வந்து நிற்பதை பார்த்து ஓடோடி வந்தார் மடத்து வாட்ச்மேன். சங்கரன் உடனே அவர்களை பார்த்து, உங்களை மடத்து வாசலில் இறக்கி விடுவதற்காகத்தான் இங்க வந்தேன். நண்பர் பக்கத்தில் இருக்கார். அவா கிரகத்துல தங்கிட்டு நாளைக்கு காத்தால உங்களை வந்து பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார் சங்கரன். காத்தால மடத்துக்கு பக்கத்துல உள்ள கடைகளில் வாங்கிய பழங்கள், கல்கண்டு, புஷ்பங்கள் எல்லாத்தையும் ஒரு மூங்கில் தட்டில் எடுத்துண்டு பஞ்சகச்சம் மற்றும் மடிசார் உடையுடன் பெரியவா தரிசனத்துக்காக காத்து கொண்டிருந்தனர் சதாசிவம் தம்பதிகள். சங்கரனை அப்பப்ப தேடினார், வந்துட்டாரான்னு நன்றி சொல்ல வேண்டும் என்ற ஆசையில். ஸ்ரீமடத்தின் உதவியாளர் ஒருவர் சதாசிவத்தின் தோளை தொட்டு, மாமா கூப்பிட்டுண்டே இருக்க, அப்படி யாரை தேடுறேன்? பெரியவா உங்களை கூப்பிடுறா, வாங்கோ என் பின்னால என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென்று நடந்தார். பின் தொடர்ந்து சென்றார்கள் தம்பதிகள். வாப்பா சதாசிவம், கும்பகோணத்துல உனக்கு பழம் எதுவும் கிடைக்கலையோ? அதான் மடத்து வாசல்லையே வாங்கிட்டு வந்திருக்க போலிருக்கு அப்படின்னு பெரியவா கேட்ட உடனே ஆடி போயிட்டார் சதாசிவம். ஆமா பெரியவா, அங்க ஏதோ பிரச்சனை, கடைகளும் இல்லை, பஸ்ஸும் இல்லை, அதான் சொகுசா ஒரு கார்ல நன்னா தூங்கிண்டே மடத்துக்கு வந்து சேர்ந்துட்டியே, அப்புறம் என்ன, இந்தா என்று பிரசாதத்தை நீட்டவும் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் பிரசாதத்தை வாங்கி கொண்டு கண்களில் ஒற்றிக்கொண்டார். பிறகு சங்கரன்னு ஒருத்தர், அவர்தான் தன்னோட கார்ல என்னை கூட்டிட்டு வந்து நேற்று ராத்திரி இறக்கி விட்டுட்டு போனார், அவருக்குத்தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு ரொம்ப மெதுவாக சொல்றார். மடத்துக்கு வரணும்னு நினைச்ச வந்துட்ட, இனிமே சங்கரனாவது கிங்கரனாவது அப்படின்னு ஒரு பெரிய குரல் எடுத்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டார் மகாபெரிவா. சதாசிவத்துக்கு ஏதோ புரியிற மாதிரி இருந்தது, ஆனா புரியாதது மாதிரியும் இருந்தது. பஸ்ஸெல்லாம் ஓட ஆரம்பிச்சுடுத்து, மடத்துல போஜனம் பண்ணிட்டு ஜாக்கிரதையா ஊர் போயிட்டு வா என்று ஆசிர்வதித்தார் பெரியவா. நடந்து முடிந்த காட்சிகளின் பிரமிப்பிலிருந்து மீள முடியாமல் வெளியே வந்த சதாசிவம் நேற்று நள்ளிரவு தான் மடத்து வாசலில் இறங்கிய போது பணியில் இருந்த வாட்ச்மேனை கண்டு அருகில் அழைத்து, ஏம்பா நேற்று ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு வெள்ளை அம்பாசிடர் காரில் நான் மடத்து வாசல்ல இறங்கின போது ஒரு பெரியவர் வண்டி ஓட்டின்னு வந்தாரே, அவர் திரும்ப இன்னைக்கு வந்தாரா அப்படின்னு கேட்டார். என்ன சாமி, நேத்து ராத்திரியா? எனக்கு டியூட்டியே இல்லையே சாமி, காலையில தானே நான் வந்திருக்கேன். சதாசிவத்துக்கு மீண்டும் அதிர்ச்சியாக இருந்தது.
இல்லப்பா, நேத்து ராத்திரி உன்னை பார்த்தேனே இதே இடத்து வாசல்ல என்றார் புருவம் உயர்த்தி. என்ன சாமி நீங்க சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்றீங்க? நேத்திக்கு ராத்திரி செக்யூரிட்டி டியூட்டிக்கு ஆளே இங்க இல்லை சாமி என்று சொல்லிவிட்டு போனார். சதாசிவத்தின் கண்களில் ஜலம் தழும்பியது. அப்படி என்றால் நேற்று இரவு என்னையும் என் மனைவியையும் கும்பகோணத்திலிருந்து இங்கே கூட்டிக் கொண்டு வந்த சங்கரன் யார் என்று மனம் நெகிழ்ந்து அரற்றினார். சர்வமும் உணர்ந்த சங்கரனாக அவருக்கு மகா பெரியவா ஒரு வினாடி காட்சி தந்து மறைந்தார். பெரியவா என்று பெரும் குரல் எடுத்து அழைத்து அந்த மடத்தின் வாசலில் மண் தரையில் பெரியவா இருக்கும் திசையை நோக்கி சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தார் சதாசிவம், கூடவே அவரது மனைவியும். இவ்வளோ ஒரு அருமையான அற்புதம். எப்படி மகா பெரியவா தன்னை பார்க்கணும்னு நினைச்ச ஒரு பக்தரை எப்படியோ அழைச்சின்னு வந்து தரிசிக்க வச்சிருக்காரே. இதை தொடர்ந்து இன்னொரு அருமையான அற்புதம் ஒன்று சொல்லலான்னு இருக்கேன். அந்த காலத்தில் ஸ்ரீமடத்து சிப்பந்திகளுக்கெல்லாம் சம்பளம் ரொம்ப ரொம்ப குறைச்சல் தான். மகா பெரியவா கிட்ட கொண்ட அதீத பக்தி பிரேமை இதனாலேயே சம்பளத்தை பற்றி கவலையே படாமல் தங்களோட வேலைகளை பல பேர் அங்கே தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தா. எப்பேற்பட்ட உயர்ந்த மனசு! அப்படி குருநாதரின் சேவைக்கென்றே ஸ்ரீமடத்தில் சமையல் கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தவர் தான் ஸ்ரீ கணேசையர். ஸ்ரீமடத்தின் கஷ்ட நஷ்டம் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ வரவா அத்தனை பேருக்கும் அசராமல் முகம் சுளிக்காமல் சமையல் பண்ணி பரிமாறியவர் இந்த கணேசையர். அன்னதானத்துக்கே உயிரன்னம் அளித்த ஸ்ரீ அன்னதான சிவனுடைய மகாத்மியம் தெரிஞ்சிருக்கும். அதாவது மாமாங்கத்தின் போது அன்னதான சிவன் என்ற மகாத்மா லட்சம் பேருக்கு மேல் போஜனம் செய்வித்தார் என்றால், கணேசையர் ஸ்ரீமடத்துக்கு வரும் ஆயிரம் ஆயிரம் பேருக்கு தன்னுடைய சின்ன ஒரு உதவியாளர் குழுவை வைத்துக்கொண்டு குரு கைங்கரியமாக சமைத்து போட்டார். மகாபெரிவாளோட அனுகிரகம் இவருக்கு பரிபூர்ணமாக இருந்தது. பின்னாளில் ஸ்ரீமடம் கும்பகோணத்திலிருந்து காஞ்சிபுரம் வந்ததும் ஒரு நாள் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருந்தார் பெரியவா. சுமார் ஐம்பது ஐம்பத்தைந்து வயசு மதிக்கத்தக்க ஒரு பக்தர் வந்து பெரியவாளை நமஸ்காரம் பண்ணினார். பெரியவா, என் பேரு நடேசன். கும்பகோணத்துல மடத்துல சமையல் பண்ணிட்டு இருந்தாரே கணேசையர், அவரோட பிள்ளை. பெரியவா கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார்ந்தார். நீ இப்போ என்ன பண்ற? சமையல் தான். வேற எந்த தொழிலையும் கற்றுக்க அவகாசமே கிடைக்கல. குழந்தையிலேருந்தே கஷ்ட ஜீவனம். பின்ன ஏன் செலவு பண்ணிட்டு இவ்வளோ தூரம் வந்த? பெரியவா கேட்குறா. பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு, பெரியவா தான் ஒத்தாசை பண்ணணும்.
பெரியவா கண்களை அப்படியே மூடிக்கொண்டார். பெரியவாளின் உள்ளத்தில் தான் குழந்தை சுவாமியாக இருந்தபோது கும்பகோணம் ஸ்ரீமடத்தில் இருந்த கணேசையர் சாம்பார் வாளியோடு ஓடி ஓடி பரிமாறியது தெரிந்ததோ என்னவோ. பெரியவா எதுவும் பேசல. பேசாமலேயே கருணையை வர்ஷிப்பதுதானே பகவானின் சுவாவம். அடுத்த சில நிமிஷங்களில் பெரியவாளுக்கு அன்றைக்கு பிக்ஷாவந்தனம் செய்வதற்காக மெட்ராஸ்லேருந்து ஒரு பெரிய பணக்காரர் குடும்ப சகிதமாக வந்திருந்தார். அவர்கிட்ட பெரியவா சொல்றா, ஜெகதீஷா, நான் சொன்னா கேப்பியா? உத்தரவிடுங்கோ. உன்னோட பிக்ஷாவந்தனத்தை இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம். இப்போ இதோ நிற்கிறார் பாரு, இவரோட பொண்ணு கல்யாணத்துக்கு ஒன்னாலான ஒத்தாசைய பண்ணே. மகாபாக்கியம் மகாபாக்கியம் அப்படிங்கிறார் அவர். பெரியவா சொன்ன உடனே ஜெகதீஷன் அப்படியே கன்னத்துல போட்டுண்டார். நடேசனை தனியாக அழைத்து சென்று அவருடைய மேல் துண்டை பிரித்து கொள்ள சொல்லி தன்னுடைய பர்சில் இருந்த நோட்டு கத்தைகளை அப்படியே கொட்டினார். அப்பெல்லாம் அந்த நாள்ல எல்லாம் பெரியவா ஒன்று சொல்லிட்டா அந்த பக்தர்கள் உடனே யோசிக்காம அதை செய்வாதான் அந்த நாளில். அப்படி ஒரு பக்தி பெரியவா மேலே. அதனால அப்படியே தன்னுடைய பர்சில் இருந்த நோட்டு கத்தைகளை கொட்டினார். ஒரே ஒரு ரூபா மட்டும் வச்சுக்கிறேன், சரியா? அவருடைய மனைவி தன் கையில் இருந்த ஒரு ஜோடி தங்க வளையல்களை கழட்டி கொடுத்தாள். நடேசனுக்கு அப்படியே கண்ணிலேருந்து கண்ணீர் கொட்டுறது அப்படியே. பெரியவாளோட ஆசீர்வாதத்துடன் அவர் பெண்ணுக்கு ஆவணியில் ஒரு குறையும் இல்லாமல் கல்யாணம் நடந்தது. தம்பதியாக பெரியவாளை வந்து நமஸ்காரம் பண்ணினார்கள். பிறகு ஐப்பசி மாசம் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தார் நடேசன். இந்த தடவை எதுவுமே பேசாமல் கொஞ்சம் தள்ளி நின்னுண்டு பெரியவாளின் திருமுகத்தை தரிசனம் பண்ணி கொண்டு இருந்தார். வழக்கம் போல நல்ல கூட்டம். பெரியவாளுக்கு சமர்ப்பித்திருந்த வேஷ்டி, புடவை, பூக்கள், பழங்கள் எல்லாம் பெரிய பெரிய மூங்கில் தட்டுகளில் இருந்தன. பெரியவா பாரிஷதர் ஒருவரை கூப்பிட்டார். இந்த வேஷ்டி, புடவை, பழம் எல்லாத்தையும் எடுத்து நடேசன்ட்ட கொடு. அதன் மேலே கை நிறைய குங்குமத்தை அள்ளி போட்டார். நடேசன் கண்களில் கண்ணீர் வழிய ஓடி வந்து நமஸ்காரம் பண்ணி வேஷ்டி புடவையை வாங்கிட்டார். தாயினும் சால பரிந்து என்பது இதானே. இரு இரு, இன்னும் என்னோட அனுகிரகம் முடியலன்னு சொல்லாம சொல்வது போல பெரியவா இப்படி தன் பார்வையை சுழல விட்டார். அவருடைய நயனங்கள் டக்கென்று ஒருவர் மேல் பிரேக் போட்டு நின்றது. நீ மோதிரம் போட்டுருக்கியோ? ஆமா. அதை கழட்டி இவனுக்கு கூட.
உடனே அந்த மோதிரம் போட்டுன்றவர் கழட்டி நடேசனுக்கு கொடுத்துட்டார். அடுத்தது மோதிரக்காரர் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தவர் மேல் பெரியவாளோட பார்வை பதிந்தது. உன் கையில் கட்டின்றிருக்கியே அந்த ரிஸ்ட் வாட்ச், அதை இவன்கிட்ட கொடுத்துட்டு நீ வேற வாங்கிக்கோ. ரிஸ்ட் வாட்ச் நடேசன் கைக்கு போனது. இப்போது நடேசனுக்கு பிரசாதம் கொடுத்து ஆசீர்வாதம் செய்து அனுப்பி வைத்தார். கை கொள்ளாமல் மனசு கொள்ளாமல் பெரியவாளுடைய அன்பையும் அனுகிரகத்தையும் வழிய வழிய சுமந்து கொண்டு நடேசன் சென்றார். அவர் போனதும் கொஞ்ச நேரம் அவரையே பார்த்து கொண்டிருந்து விட்டு அங்கு இருந்தவர்களிடம் நடேசனின் நிலையை எடுத்துச் சொன்னார். இவனோட பொண்ணுக்கு தலை தீபாவளி, பாவம் கையில காசு கிடையாது. இவனோட அப்பா கணேசையர் அந்த காலத்துல நம்ம மடத்துக்கு ஏராளமாக கைங்கரியம் செஞ்சிருக்கார். ஹெட் குக்குன்னா மாச சம்பளமே மூணு ரூபாயோ நாலு ரூபாயோ தான். உழைப்புன்னா உழைப்பு, அப்படி ஒரு உழைப்பு, காசுக்காக இல்லை, நம்ம ஆச்சாரியாலோட மடத்து மேலே இருந்த பிடிப்புனால இப்படி வாழ்நாளையே தியாகம் பண்ணி மடத்துக்கு உழைச்சவாளை நினைச்சுண்டாலே புண்ணியம் அப்படின்னு மகாபெரிவா சொல்றா. சுத்தி நின்றவர்கள் நெகிழ்ந்து போனார்கள் அவர் பேசினதை கேட்டு, மகாபெரிவா சொன்ன இந்த விஷயத்தை கேட்டு. அதாவது தான் சின்ன கும்பகோணத்தில் இருக்கும்போது, பாலபெரிவாளா சின்ன சுவாமிகளாக இருக்கும்போது அங்கே சமையல் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் கஷ்டப்பட்டு இருந்ததை பார்த்துருக்கார். இப்போ அவரோட பிள்ளை நிறைய உழைச்சிருக்கார் அந்த மடத்துக்கு. அவரோட பிள்ளை வந்து கேட்கும்போது நம்ம செய்யணும், அப்படி ஏதாவது செய்யணும்னு தனக்கு வந்திருக்கிற, தன்னை தரிசிக்க வந்திருக்கிற பக்தர்கள் மூலமாக அவருக்கு எல்லாம் செஞ்சு, அதாவது எது அது அப்பேற்பட்ட புண்ணியங்கிறார் பெரியவா. என்ன சொல்கிறார், மடத்துக்கு உழைச்சவாளை நினச்சிண்டாலே புண்ணியம்னு பெரியவாளே சொல்கிறார். அந்த மாதிரி செஞ்சிருக்கிறதுனால பெரியவாளுக்கு அவருக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்னு செஞ்சிருக்கா இல்லையா? எப்பேற்பட்ட ஒரு அனுகிரகம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.